Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசினதான வார்த்தைகளை நாம் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். நான்கு வார்த்தைகள் நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ ஐந்தாவது வார்த்தை, இயேசு சிலுவையில் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவனுடைய கோபம் உக்கிரமாக வெளிப்பட்ட இடம் சிலுவை. மனுக்குலத்தின் மீது தேவன் கொண்ட கோபத்தை எல்லாம் இயேசுவின் மேல் இறக்கிய இடம் சிலுவை. சாத்தான் பரலோகத்திலே வெறுமையாக்கப்பட்ட போது அவனுக்கு எவ்வளவு கோபம் இருந்திருக்கும். லூசிபர் தவறு செய்த போது ஒரு வார்த்தை கூட சொல்லாம பரலோகத்தில இருந்து அவனை கீழே தள்ளிவிட்டார். ஆனால் ஏதேனில் ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பொழுது அவங்களோடு நின்று பேசுகிறார். ஆதாமே எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறார். ஏவாளை பார்த்து ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்கிறார். கடைசியாக சர்ப்பத்தை பார்த்து பேசுகிறார். ஆனால் லூசிபர் கீழே தள்ளும் பொழுது ஒரு வார்த்தை கூட பேசல. அப்போ அந்த சாத்தானுக்கு, லூசிபருக்கு எவ்வளவு கோபம் இருந்திருக்கும் பாருங்க. அவனுடைய கோபத்தை என்ன பண்ணல அப்படின்னா அப்படியே அடக்கி வைக்கிறான், ஒரு டைம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பிதா ஏவாள், ஆதாம் ஏவாள் அங்கே பாவம் செய்த பொழுது தேவனுக்கு பயங்கரமான கோபம் இருக்கதான் செய்தது. ஆனால் அந்த கோபத்தை அங்கே காட்டல. மனுக்குலம் எவ்வளவு பாவம் செய்திருக்கிறது, யார்கிட்டயுமே என்ன பண்றது இல்லைன்னா அவர் தம்முடைய கோபத்தை, முழுமையான கோபத்தை அவர் காண்பிக்கிறது இல்லை. ஆங்காங்கே அந்தந்த பாவம் செய்த இடத்துல பனிஷ்மெண்ட் கொடுத்து அப்படியாக தன்னுடைய லேசாக தான் தன்னுடைய காரியங்களை, தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் சிலுவையிலே ஆதாம் முதல் இயேசு கிறிஸ்து வரைக்கும் இருக்கிற அத்தனை பேருடைய பாவமும் அதன் மூலம் வருகிறதான தண்டனையையும் இயேசு கிறிஸ்து மீது இறக்குகிறார். வேதத்தில் ஆண்டவர் கொடுக்கிறதான பனிஷ்மெண்ட் எல்லாம் அந்த நேரத்தில் அவர்களுக்கு புரிய வைக்க தான் மனுஷங்களுக்கு அப்பப்பைக்கு தருவார். ஆனா எல்லாருடைய பாவத்தையும் சிலுவையிலே ஒரு பாவமும் அறியாத இயேசுவின் மேல் அவர் இறக்கிவிட்டார். வசனத்தில் என்ன வாசிக்கிறோம் என்று சொன்னால், கர்த்தருடைய வானங்களின் கீழ் இராதபடிக்கு தேவனுடைய கோபமானது வானத்தின் கீழ் இருக்கிற எல்லாவற்றையும் அழித்து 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 போட்டது என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனமும் எட்டாம் வசனத்தை வாசித்தோம் என்று சொன்னால், தண்ணீரை தண்ணீரால் பிரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு, வானத்துக்கு கீழே தண்ணீர் இருந்தது. அந்த தண்ணீர் எப்பொழுது பிரிந்தது என்று சொன்னால் நோவாவின் கால காலத்திலே பிரிந்தது. அப்பொழுது ஜலம் வானத்தினுடைய மதகுகள் திறக்கப்பட்டு பூமியில இருக்கிற ஆழங்களும் திறக்கப்பட்டு அங்கே தண்ணீர் வந்தது. மிகுந்த ஒரு நியாய தீர்ப்பு அங்கே நடந்தது என்று நாம் பார்க்கிறோம்.
வானத்தின் கீழே இருந்த தண்ணீர் எப்படி இல்லாமல் ஆக்குகிறீர் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், தனது முழு கோபத்தையும் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாக தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசுவின் மேல் வைத்து அவருக்குள் இருக்கிற தண்ணீரை எல்லாவற்றையும் எடுத்து அவரை முற்றிலுமாக ரத்தமும் சரீரத்தில் இருக்கிற ரத்தமெல்லாம் வழியணும். வழிந்ததுக்கு அப்புறம் அந்த தண்ணீரும் வற்றி போய்விடும். ஒரு ஆடு பலி செலுத்தும் பொழுது அந்த ஆட்டை கழுத்துல வெட்டி அது முழு ரத்தத்தையும் எடுத்துருவாங்க. சுத்தமாக அந்த ஆட்டுல என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒரு துளி ரத்தம் கூட இருக்கக்கூடாது. அதுதான் அது ஆடு வந்து சரியான முறையில பலியானதுக்கு அர்த்தம். அதே போலதான் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தான் சொல்றாரே தவிர, நம்ம நினைக்கிறோம் ஆத்தும தாகத்தை குறிச்சு பேசுறா, வேற என்னென்னமோ நிறைய தாகங்கள் நம்ம சொல்றோம். ஆனா உண்மையாகவே இயேசு தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னது எதற்காக என்று சொன்னால், வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக. சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னிலே வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அதே இருபத்தி ரெண்டாம் அதிகாரமும் பதினாலு பதினைந்து வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள் அப்படி சொல்லி வாசிப்போம். இது மேசியாவை குறித்ததான சங்கீதம். தாவீது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இயேசுவை பற்றி அந்த இடத்திலே பேசுகிறார். சங்கீதம் இருபத்தி ரெண்டு முழுவதுமே சிலுவையை பற்றினதான சங்கீதம். அதில் சொல்லுகிறார், தண்ணீரை போல ஊற்றுண்டேன் என்று சொல்லி. இயேசு தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னதை சங்கீதம் இருபத்தி ரெண்டிலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, தண்ணீரை போல ஊற்றுண்டேன். என் உடம்பில் அறுபது சதவீதம் தண்ணீர் இருந்தது, என்னிடமுள்ள அறுபது சதவீதம் தண்ணீரும் என்னை விட்டு போய்விட்டது. நான் ஒரு காய்ந்த உடம்பாக இப்பொழுது தொங்கிக் கொண்டு இருக்கிறேன். என் எலும்புகள் எல்லாம் கட்டுவிட்டது. ஒரு எலும்பும் இன்னொரு எலும்புக்கும் இடையில அந்த மூட்டு வந்து ஜாயிண்ட் இருக்கணும்னா ஈரப்பதம் இருந்தாதான் அந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்கும். ஆனா அந்த இடத்துல வாசிக்கும் பொழுது எலும்புகள் எல்லாம் கட்டுவிட்டது, ஈரப்பதம் எல்லாம் காய்ந்து போய்விட்டது. என் இருதயம் மெழுகு போல உருகி போயிற்று. இதை சொல்றது யார் தெரியுமா? அவர்தான் கன்மலை, அவர்தான் பர்வதம். அவர் சொல்லுகிறார், மெழுகு போல உருகிட்டேன் என்று சொல்லுகிறார். என் பெலன் ஓட்டை போல காய்ந்தது என்று சொல்லி சர்வ வல்லவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டு சொல்லுகிறார். பெலன் இல்லாமல் தொங்கிக் கொண்டு இருக்கிறார். அவர் சொல்றார் பாருங்க, அந்த சிலுவை பற்றினதான சங்கீதத்திலே என் வாய் மேல்வாயோட ஒட்டி கொண்டது. இயேசு யோவான் எழுதும் பொழுது சொல்றாரு, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து இடங்களிலே எழுதுகிறார்.
இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் நிறைவேறத்தக்கதாக வந்தேன். இயேசு சொல்றாரு, நிறைவேற்றி முடித்து விட்டேன் என்று சொல்லுவதை நான் பார்க்க முடியும். பொதுவா ஒரு மனுஷனுடைய சரீரத்துல அறுபது சதவீதம் தண்ணீர் இருக்கும். ரத்தம் நாலரை முதல் ஆறு லிட்டர் வரைக்கும் ரத்தம் இருக்கும். மூளை செத்தாலும் இருதயத்துல எழுபத்தி மூணு சதவீதம் லிக்யூடு ஈரப்பதம் இருக்கும். நுரையீரல் எண்பத்தி மூணு சதவீதம் திரவம் இருக்கும். தோல் அறுபத்தி நாலு சதவீதம் ஈரம் இருக்கும். தசை சிறுநீரகம் எழுபத்தி ஒன்பது சதவீதம் ஈரம் இருக்கும். எலும்புல முப்பத்தி ஒரு சதவீதம் ஈரம் இருக்கும். இயேசு காய்ந்து போனார் என்றால் இவை எல்லாமே காய்ந்து போனது என்பது தானே அர்த்தம். சிலுவையில் அவர் தொங்கும் பொழுது அவருடைய சரீரத்துல இருக்கிற தலை முதல் கால் வரைக்கும் எல்லாம் அவருடைய சரீரம் முழுவதும் காய்ந்து விட்டது. அவர் கடைசியாக ராபோஜனம் அனுசரிக்கிற வேலையில சொன்னார், இனிமேல் இந்த நவமான பலரசத்தை நான் என்ன பண்ணுவதில்லை, பானம் பண்ணுவது இல்லை என்று சொல்லுகிறார். என்ன காரணம் அவர் சொல்றார் அப்படின்னா, இந்த நிமிஷத்துல இருந்து நான் என்ன பண்ண மாட்டேன்னா இந்த பலரசத்தை இந்த பானத்தை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு திராட்சை ரசத்தை எடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். வியாழன் இரவு தொடங்கி தாகம் எடுக்கும் காரியங்கள் எவ்வளவோ இயேசுவுக்கு நடந்தது. தண்ணீருக்கு தேவை அதிகம் இரு அதிகம் வரும். கெத்செமனேவிலே ரத்தம் வியர்வை சிந்தினார். காய்பாவின் பாதாள சிறையில அவர் முழு இரவு வரைக்கும் இருந்தார். அவருக்கு தாகம் எடுக்கிற சூழ்நிலைகள் அதிகம் வந்தது. ரத்தம் ஒழுக ஒழுக தண்ணீர் குடிக்கணும்னு தோணும், தாகம் எடுக்கும்ல. ஆனால் இயேசுவை சாதாரணமா கொண்டு போகல, அவரை அடித்து அவரை வேதனைப்படுத்தி அவரை சிலுவைக்கு நேராய் கொண்டு போகிறாங்க. தாகம் எடுக்கிற சூழ்நிலைகள் எவ்வளவு வந்தது. மார்க் பதினைந்து இருபத்தி மூன்று இருபத்தி நாலிலே வாசிக்கும் பொழுது வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால், அவரை அங்கே சிலுவையில அடிப்பதற்கு முன்பதாக வெள்ளைப்போளம் கலந்த திராட்சை ரசம், அதாவது அது ஒரு கேவலமான ஒரு பானம். என்னன்னு சொன்னா திராட்சை ரசமும் மறு என்றதான அந்த ஒரு அது கலக்கப்படும் அதிலே. அதை குடிக்கும் பொழுது என்ன நடக்கும்னா அந்த வெள்ளை போளம் வலியை கொஞ்சம் குறைக்கும். அதை ஆணி அடி ஆணி அடிக்கிறப்ப அந்த வலிகள் அதெல்லாம் குறையும். அதனால அதை வந்து சிலுவையில அடிப்பவர்களுக்கு அதை கொடுக்கிறது உண்டு. ஆனால் இயேசு அதை எடுப்பதற்கு தடை செய்து விட்டார். முழு வலியையும் நான் மனுக்குலத்துக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி முழு அத்தனை விதமான பாரத்தையும் அவர் நமக்காக ஏற்றுக்கொண்டார். ஒருவேளை இயேசு குடித்திருந்தார் என்று சொன்னால் தாகம் தீர்ந்திருக்கும், வலி கொஞ்சம் குறைந்திருக்கும். ஆனால் இயேசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் தெரியுமா? நீ அவ்வளவு முக்கியம். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு அவ்வளவு முக்கியம். அதனாலதான் போர்ச்சேவகன் விழாவிலே குத்தும்போது கடைசி சொட்டு தண்ணீர் ரத்தமும் வெளிவந்தது. நான் தாகமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார்.
அந்த தாகத்தை குறித்து நம்ம பார்ப்போம்னா, அது நான் தாகமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். நான் என்று சொன்னால் மனிதனாக வந்த இயேசு தன்னை சொல்லுகிறார், நான் தாகமாக சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் தேவன் அல்ல. இந்த பூமியில இயேசு இருந்த பொழுது நூறு சதவீதம் மனுஷனாக இருந்தார், நூறு சதவீதம் தேவனாக இருந்தார். ஆனால் சிலுவையிலே தொங்கும் பொழுது இயேசு சொல்லுகிறார், நான் ஒன்றும் இல்லை, உண்டானது எல்லாம் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை, உண்டானது எல்லாம் அவருக்காகவும் அவரை கொண்டுமே உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நான் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் இயேசு நான் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். அதுதான் வானத்துக்கு பூமிக்கும் நடுவாக தொங்குகிறார். நமக்காக ஒரு மனிதனாக அல்ல, சாபமாக தொங்குகிறார். உலகத்தின் பாவம் சாபம் எல்லாம் அவர் மேல விழுந்தது. அவர் சாபமாக சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை அவருக்கு தாகம் இருக்குன்னா, பொதுவா யாருக்குமே தாகம் வருது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன கேட்போம்? தண்ணீர் இருந்தா கேட்போம். ஆனா இயேசு இங்க தண்ணீர் கேட்கல, தாகமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது எதை குறிக்கிறது என்று சொன்னால், வேத வாக்கியம் நிறைவேறுவதை குறிக்கிறது. வேதத்திலே அவருடைய சரீரத்துல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் தண்ணீரின் அளவு முழுவதுமாக குறையும். ரத்தமெல்லாம் சிந்தப்பட்டதுக்கு பிறகு அவர் சரீரத்திலே தண்ணீர் எல்லாம் வற்றி விட்டது. சுத்தமாக ஒரு காய்ந்த சரீரமாக தான் அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். கானா ஊரிலே திராட்சை ரசம் குடிக்க கொடுத்தார். கடைசியாக ராபோஜனத்தின் அன்றைக்கும் திராட்சை ரசம் குடிக்க கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு ஞான கண்மலையாகிய கிறிஸ்து அவர் சிலுவையிலே ஒன்றும் இல்லாமல் சரீரத்திலே இருக்கிற எல்லா ரத்தமும் போய் அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால், காடியை வாங்கின பின்பு என்று சொல்லியிருக்கும். அந்த காடி கசப்பு கலந்த அந்த காடி எதற்காக அவர் வாங்கினார் அப்படின்னு சொன்னா, அவருடைய இருதயத்துல இருக்கிற அந்த கொஞ்சம் கடைசி துளி ரத்தமும் அது காய்ந்து போய் விடாதபடிக்கு அந்த ரத்தம் மாத்திரம் கடைசி அதுவும் வந்துடணும். அதுதான் சரியான ஒரு பலி. பழைய ஏற்பாட்டுல லேவியராகமத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது அந்த ஆடு ஐந்து பலிகள் செலுத்தப்படணும். கடைசியாக குற்ற நிவாரண பலி. குற்ற நிவாரண பலி செலுத்தப்படும் பொழுது ஒரு துளி ரத்தம் கூட அந்த மிருகத்துல இருக்கவே கூடாது. சுத்தமாக அது வந்துடணும். இயேசு கிறிஸ்து நமக்காக எல்லா ரத்தத்தையும் சிந்தி, ஏன் என்று சொன்னால் பாவ மன்னிப்பு நமக்கு கிடைக்கணும்னா ரத்தம் சிந்துதல் இருக்கணும். அவர் முழு பலியாக தன்னை அர்ப்பணித்தார் என்பதற்கு இந்த தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்ற இந்த வார்த்தை தான் வேத வாக்கியத்தினுடைய நிறைவேற்றமாய் இருக்கிறது. இதை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு நமக்காக சிலுவையிலே ஒரு காய்ந்த சரீரமெல்லாம் காய்ந்து போன நிலைமையிலே தொங்குவதற்கு என்ன காரணம்? நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக. ஏசாயா ஐம்பத்தி மூணிலே வாசிக்கும் பொழுது அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்மளுடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் சுமந்து கொண்டார். அவர் அடிக்கப்படும் பொழுது வாய் திறவாத ஆட்டை போல் இருந்தார். எல்லாம் இந்த மனுக்குலத்துக்காக. அவர் இந்த பூமிக்கு வந்ததின் நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு ஒரு குழந்தை இந்த பூமியில பிறக்குதுன்னு சொன்னா நல்லா வாழணும், அதுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது என்று சொல்லிதான் பூமியில பிறக்குது. ஆனா இயேசு பிறந்ததற்கு ஒரே காரணம், என் ஜனத்துக்காக நான் மரிக்க வேண்டும் என்று சொல்லி. அதிலே ஒவ்வொரு காரியத்தையும் அவர் வேத வாக்கியத்தை நிறைவேற்றுகிறார். ஆதியாகமம் மூன்று பதினைந்திலே அவருடைய மரணமானது அறிவிக்கப்படுகிறது. பிதாவானவர் அறிவிக்கிறார் மரணத்தை. இப்பொழுது தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் வந்ததான அந்த நோக்கத்தையும் அதனுடைய சரியான வேத வாக்கியத்தின் நிறைவேறுதலையும் இந்த ஐந்தாம் வாக்கியத்திலே நாம் பார்க்க முடியும். இந்த நேரத்துல நித்திய ஜீவ காலமாக ஊறுகிற ஊற்று அவர்தான். கானானிய ஸ்திரியை பார்த்து சொல்றாரு, சமாரிய ஸ்திரீ கிட்ட சொல்றாரு. எத்தனையோ தேவ பிள்ளைகள் அந்த இடத்துல வந்து இயேசு கிட்ட வரும் பொழுது ஒருவரை கூட அவர் சும்மா அனுப்பவே இல்லை. எல்லாருக்கும் அற்புதம் செய்தார். அவர் கரங்கள்ல எல்லாரும் அற்புதத்தை பெற்றுக்கொண்டார்கள். என் ஜனம் வாழணும், என் ஜனம் சந்தோஷமா இருக்கணும் என்பதுதான் இயேசுவினுடைய முழுமையான ஒரு நோக்கம். இன்றைக்கு உங்களுக்கும் அந்த சந்தோஷத்தை தரும்படியாக, அந்த சமாதானத்தை தரும்படியாக, அந்த நித்திய ஜீவனை தரும்படியாக இயேசு தன்னுடைய ஜீவனை சிலுவையிலே கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.